Praise the Lord. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. கர்த்தர் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். அவருடைய இரக்கங்களை நாம் வாஞ்சையாக பற்றி கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் அதிகாலையில் எழுந்து எப்படி வெயில் ஏறுவதற்கு முன்பாக மன்னா சேகரித்தார்களோ, அதுபோல நாமும் அதிகாலையிலே இருட்டோடைய தேவ சமூகத்திலே காத்திருந்து ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் அந்தந்த நாளுக்குரிய கிருபைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக யோவான் சுவிசேஷம் 14வது அதிகாரம் 18-19 வசனங்கள். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது, நீங்களோ என்னை காண்பீர்கள். நான் பிழைக்கிறபடியினால் நீங்களும் பிழைப்பீர்கள். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். ஆண்டவர் நம்மை திக்கற்றவர்களாக விடுகிற தேவன் அல்ல. ஆண்டவர் நம்மோடு வருகிறவர், நம்மிடத்தில் வருகிறவர், நமக்காக வருகிறவர். இந்த தேவனை நாம் சார்ந்து அவர் சித்தத்தை நாம் செய்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் திக்கற்றவர்களுக்காக பரிதபிக்கிற தேவன். நான் திக்கற்று இருப்பது தேவனுக்கு பிரியமான காரியம் அல்ல. ஆம், நான் உங்களிடத்தில் வருவேன் என்று ஆண்டவர் சொல்லி போயிருக்கிறார். அவருடைய வருகை இந்த நாட்கள்ல நாம் வாஞ்சையோடு, அதாவது சபை வாஞ்சையோடு காத்திருக்கிறது. ஆண்டவர் எப்போது வருவார், எப்போது எங்களை தம்மிடமாய் சேர்த்துக் கொள்வார். சங்கீதம் 146 9ஆம் வசனத்துல படிக்கிறோம். பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார், அவர் திக்கற்ற பிள்ளையையும் விதவையும் ஆதரிக்கிறார், துன்மார்க்கரின் வழியையோ கவிழ்த்து போடுகிறார். பரதேசியை கர்த்தர் காப்பாற்றுகிற தேவன், திக்கற்ற பிள்ளையும் விதவையும் ஆதரிக்கிறவர் நம்முடைய தேவன். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 102 16வது வசனத்துல பார்க்கிறோம். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்களுடைய ஜெபத்தை அங்கீகரிப்பார். நம்முடைய ஜெபங்களை தேவன் அங்கீகரிக்கிறார் பாருங்க. அவர் உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாதவர், அருவருக்காதவர். திக்கற்றவனுடைய ஜெபத்தை அவர் அங்கீகரிக்கிற தேவன், அவரை அலட்சியம் பண்ணுகிற தேவன் அல்ல. இந்த தேவனுடைய அன்புல நிலைத்திருப்போம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் வந்து உங்களை சேர்த்துக் கொள்வேன். நம்மை சேர்க்கும்படி சீக்கிரம் வருகிறார். அவருடைய கட்டளைகளை, கற்பனைகளை, வசனங்களை காத்து நடந்து அவருடைய வருகையிலே பங்கடைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வருகை இருக்குமேயானால் கர்த்தர் நம்மை அவரிடமாக சேர்த்துக் கொள்வாராக. ஜெபிப்போம். கிருபையுள்ளவரே, உம்மை துதிக்கிறோம். நீர் எவ்வளவோ பெரியவர், ஆனாலும் நீர் எங்களை சேர்த்து கொள்ள வருவேன் என்று சொல்லியிருக்கிறீர். உடைய வருகைக்காக காத்திருக்கிறோம். நீர் எங்களை திக்கற்றவர்களாக விடுகிற தேவன் அல்ல, எங்களோடு கூட இருக்கிறவர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறீர். உம்முடைய அன்புக்காகவும் தயவுக்காகவும் உம்மை துதிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.